ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து கோதுமை மா புட்டு. இந்த புட்டை வந்து நான் பச்சை கோதுமை மாவில் அவிக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். கோதுமை மா, தேங்காய் பூ, உப்பு, நெய். இப்போ இந்த கோதுமை புட்டு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த புட்டுக்கு மாவை குழைச்சி எடுத்துக்கொள்வோம். கோதுமை புட்டுக்கு மாவு குழைக்க வந்து சுடு தண்ணி இல்லாமல் நாங்கள் பச்சை தண்ணி இல்லாமல் விட்டு குழைச்சி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து மாவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உப்பு எல்லாம் மாவோட சேரும் நல்லா. அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பூ சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பூவோடு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச நெய் சேர்த்துக்கொள்வோம். நெய் வந்து உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் சேர்க்கலாம். நான் நல்லா வாசமாக இருக்கும்ன்றக்காக டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுக்காக நெய் சேர்த்துக்கொள்கிறேன். நெய்யை சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம் மறுபடியும். இப்போ வந்து மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடுது நெய்யெல்லாம். இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி விட்டு நாங்கள் புட்டுக்கு வந்து மாவை குழச்சி எடுத்துக்கொள்வோம். அந்த பச்சை கோதுமை மாவில் வந்து புட்டை வைக்கக்கூட வந்து சுடு தண்ணி பாய்க்கக்கூடாது. என்று சொன்னால் மாவு வந்து அவிஞ்சிடும். நாங்கள் மறுபடியும் புட்டை வச்சு கொள்ளக்குள்ள புட்டு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க வந்து நாங்கள் வந்து புட்டு மாவை வந்து நல்லா உதிரி உதிரியாக குழச்சி எடுத்துட்டோம். இதை வந்து நாங்கள் கையாலே குழச்சி எடுத்துக்கலாம். பேணி எல்லாம் வச்சு கொத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து நாங்கள் புட்டை வச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ புட்டு மாவெல்லாம் வந்து குழச்சி எடுத்துட்டோம். இப்போ புட்டுக்குள்ளே போட்டு நாங்கள் புட்டை வச்சு எடுத்துக்கொள்வோம். இந்த கோதுமை மாவு புட்டுக்கு வந்து நாங்கள் கூடுதலாக தேங்காய் பூ போடணும். அப்போ இந்த புட்டுக்குள்ளே இருக்கிற இடையில கொஞ்சம் கூடுதலான தேங்காய் பூ போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் கோதுமை மாவு புட்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் புட்டுக்கு வச்ச தண்ணி வந்து கொதிச்சிருது. இப்போ புட்டை வச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் அவிச்ச கோதுமை புட்டு வந்து அவிஞ்சிட்டு இதே மாதிரி வந்து நாங்கள் மீதமுள்ள புட்டையும் வந்து அவிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீதமுள்ள மாவுலையும் வந்து நாங்கள் புட்டெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த பச்சை கோதுமை மா புட்டு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கொள்ளுங்க. மறந்துடாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.